பதினாலு சென்டிமீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய கோளத்தோட கன அளவை தான் நாம இப்ப கண்டுபிடிக்க போறோம். கன அளவு அப்படிங்கிறத ஆங்கிலத்துல வால்யூம் அப்படின்னு சொல்லுவாங்க. உருளை அப்படிங்கிறது ஒரு வட்ட வடிவிலான ஒரு பொருள். இப்ப நானு ஒரு வட்டத்தை வரைஞ்சிக்கிறேன். இதை நீங்க உலகம், கோளம் எப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாம். நமக்கு இப்போ விட்டம் கொடுக்கப்பட்டிருக்குது. நாம இப்போ ஆரத்தை தான் கணக்கிடணும். விட்டோங்கிறது இதோ நான் கோடு போட்டு காட்டுறேன் பாத்தீங்களா, இந்த தூரம் தான். இந்த தூரத்தை பதினாலு சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதை நான் எழுதிக்கிறேன். இப்போ நாம வால்யூம் ஆஃப் அ ஸ்பியர் அப்படின்னு சொல்லப்படுற கன அளவை தான் கண்டுபிடிக்கணும். கன அளவுக்கு ஏற்கனவே ஒரு சூத்திரம் இருக்குது. இந்த சூத்திரத்தை பத்தி நாம மேலும் நம்மளோட இதுக்கப்புறம் வரக்கூடிய காணொளிகள்ல கத்துக்க போறோம். இப்போ அதோட சூத்திரம் என்னன்னு நான் எழுதுறேன். வால்யூம்னு சொல்லப்படுற வி சமம் நாலின் கீழ் மூன்று பை ஆர் அடுக்கு மூன்று. இங்க ஆர் அப்படிங்கிறது கோளத்தோட ஆரத்தை குறிக்கும். ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா ரேடியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா ஆரம் அப்படிங்கிறது கோளத்தோட விட்டத்துல பாதி அளவாகும். அதாவது ஆரங்கிறது வட்டத்தோட மையத்துல இருந்து வட்டத்தோட பாதியில வரையப்படக்கூடிய ஒரு கோடு. இதோ நான் வரைஞ்சி இருக்கேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி தான். இப்போ இந்த ஆரமான ஆர் அளவை கோளத்தோட கன அளவு காணும் சூத்திரத்துல நாம இப்ப பிரதியிட போறோம். ஆரத்தோட அளவு என்ன? ஏழு சென்டிமீட்டர்கள் இல்லையா? பதினாலுல பாதி ஏழு தானே. அப்போ வால்யூமான கன அளவு வி சமம் நாலின் கீழ் மூன்று பை ஆர் அடுக்கு மூன்று. இப்ப இத நாலின் கீழ் மூன்று பை பெருக்கல் ஏழு சென்டிமீட்டர் அதன் அடுக்கு மூன்றுன்னு எழுதுறேன். இப்போ இந்த பைய பொறுத்த வரைக்கும் இந்த பை அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டு அதன் கீழே ஏழு. இதை நாம ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்ப நானு இதோ இந்த சூத்திரத்தோட விடைய கணிப்பான்னு சொல்லப்படுற கால்குலேட்டரோட உதவியோட கண்டுபிடிக்க போறேன். இப்ப நாம இந்த கணக்குக்கு தீர்வை கண்டுபிடிக்கலாம். முதல்ல நாலின் கீழ் மூன்று பெருக்கல் இந்த பைய நானு அப்படியே போட்டுடுறேன். பை பெருக்கல் ஏழு அதன் அடுக்கு மூன்று. ஏழின் அடுக்கு மூன்றை இப்படித்தான் கணிப்பான்ல போட முடியும். கணிதத்தோட விதிமுறையின்படி முதல்ல அடுக்குல இருக்கிறத பெருக்கிட்டு அதுக்கப்புறமா தான் பெருக்கலுக்கு இந்த கணிப்பான் வரும். அப்படின்னா நம்மளோட விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நான்கு மூன்று ஆறு புள்ளி ஏழு ஐந்து அப்படின்னு போய்கிட்டே இருக்குது. இந்த ஆயிரத்து நானூற்று முப்பத்து ஆறு புள்ளி ஏழுங்கிறத நான் அருகாமையில இருக்கிறதுக்கு முழுமைப்படுத்துறேன். அப்போ இதை நான் விடையா எழுதணும் அப்படின்னா ஆயிரத்து நானூற்று முப்பத்து ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் கியூப், அதாவது கன சதுர சென்டிமீட்டர்.